Welcome to Tamil tourist YouTube channel. இன்றைக்கி வந்து நான் சத்தீஸ்கர் மாநிலம் ஜக்தால்பூரில் நேற்று ராத்திரி வந்து தங்கியிருந்தேன். இங்கே ஹோட்டல் ரூமுங்கெல்லாம் வந்து ரொம்ப விலை ஜாஸ்தி. ஒரு நைட்டுக்கு வந்து நாலாயிரம் ஐயாயிரம்னு இருக்குது. இவங்க வந்து மலேசியா சிங்கப்பூர் லெவலில் வந்துட்டுக்கிறாங்க இந்த ஊருக்காரங்க. ஏன்னு சொன்னாக்கா இங்கே சித்திரக்கூட் வாட்டர் ஃபால்ஸ், தீரத்கர் வாட்டர் ஃபால்ஸுங்கெல்லாம் நிறைய இருக்குது. டூரிஸ்ட்டுங்க நிறைய வரதால் இந்த ஊரில் வந்து ஹோட்டல் ரூம்ஸுடைய வாடகை ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்மளுடைய முதல் பயணம் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன், பூரி. அங்கேருந்து சாப்பிட்டுன்னு இப்போ கிளம்புன முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற தீரத்கர் வாட்டர் ஃபால்ஸ்க்கு போயின்னு இருக்கிறேன். இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து புகழ்பெற்ற வாட்டர் ஃபால்ஸ். இது மலைகளுக்கு நடுவில் இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அது இருக்குது. இப்போது நடுவில் வந்து ஒரு பிக்னிக் ஸ்பாட் ஒன்று வந்துச்சு, வியூ பாயிண்ட்டு. இந்த வியூ பாயிண்ட்லேருந்து உங்களுக்கு இந்த மலைகளை காட்டுறதுக்காக இங்கே நின்று மழை வெளியே வந்து ரொம்ப ஜோராக இருந்துச்சு அங்கே கிளம்பும்போது. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, தூறல் பட்டுன்னு இருக்குது. இப்போ வெளியே போயிட்டு உங்களுக்கு அந்த வியூவும் காட்டுறேன் நான், மலைகளுடைய வியூவு. இந்த மாதிரி வந்து மழை சத்தம் உங்களுக்கு இதில் கேட்கலாம். எல்லாம் தண்ணி மான்சூன் டூரில் வந்தது இது. நான் இப்போ வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன். இந்த மலைக்கு மேலே பாருங்கள், காடுங்க மொத்தமே எப்படி இருக்குது பாருங்கள், காடுங்க. இப்போ இந்த தீரத்கர் வாட்டர் ஃபால் போகிற வழியில் kanger Valley National Park இது. இப்போ இங்கே வந்துருக்கிறேன். இது பாருங்கள், இதுதான் பார்க். இப்போ kanger Valley National பார்க்குடைய என்ட்ரன்ஸ் இது. இதான் வந்து kanger Valley National Park காடு இது. Tirathgarh Waterfalls போகிற வழியில் விவசாயம் பாருங்கள் எப்படி இருக்குது காங்கேர் வேலியில், சத்தீஸ்கரில். இந்த kanger Valley வாட்டர் ஃபால்ஸ்க்கு கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது.
நல்லா இருக்குது மழைக்கும் கிளைமேட்டுக்கும். இந்த வாட்டர் ஃபால்ஸில் போகிற தண்ணி வந்து டூரிஸ்ட்டுங்களும் ஃபுல்லாக வந்து இந்த மழை நேரத்தில் தான் வருது இங்கே எல்லோரும். இப்போ நம்ம காரை வந்து இங்கே பார்க்கிங் பண்ணிட்டு சேரில் தீரத்கர் வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். இந்த வாட்டர் ஃபால்ஸில் இப்போ மழை வேறு பெஞ்சு நிற்குது, சரியான மழை. இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்து சேர்ந்துட்டேன், தீரத்கர் வாட்டர் ஃபால்ஸு. இப்போ மழையில தான் போய் நிற்கிறேன். இங்கே இங்கே பாருங்கள், வண்டி மாட்டி நிற்கிறது சேரில். எல்லாம் வந்து கார் பார்க்கிங் இடம் வந்து சேர் சேராக ஆகிக்குது. இப்போ இந்த இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்துட்டு மழை, அருமையான மழை. இங்கே பஜ்ஜி டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். பசங்கள்லாம் சாப்பிட்டுக்கிறாங்க பாருங்க, ஹாய் சொல்கிறாங்க. பஜ்ஜி பசங்க ம் இவங்கெல்லாம் சாப்பிட்டுன்னு இப்போது டீ குடிச்சுன்னு இருக்கிறாங்க. மழை வந்து வெளியே பஜ்ஜி கிடையாது. இப்போ மழை நின்று பிறகு தான் உள்ளே போனோம். இப்போ பஜ்ஜி சாப்பிட்டு முடிச்சிட்டேன், டீ வாங்கியிருக்கிறேன். டீ குடிச்சிட்டு இங்கேருந்து வாட்டர் ஃபால்ஸ்க்கு போகலாம். மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது இன்னும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் உள்ளே போயிடலாம். நான் இப்போ தீரத் வேலி நேஷ்னல் பார்க்கு போயின்னு இருக்கிறேன். கிட்டே வந்துட்டேன் பாருங்க. மழைக்கு அதுவும் இடம் இப்படி ஆகிட்டு இருக்குது. Tourist place. இது பஜ்ஜி கடை, டீ கடை, ஹோட்டலுங்கெல்லாம் ஐம்பது ரூபா வந்து இதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு காருக்கு. ஒரு கார் பார்க்கிங் இதுதான் entrance. Welcome to the land of nature and culture of Bastar. कहाँ गिर रहा है पानी? Okay okay, right right. இப்போ இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு கிட்டே வந்துட்டேன். டிக்கெட் வாங்கின்னு போனோமா டிக்கெட் கவுண்டரில். இதான் டிக்கெட் கவுண்டரு.
நாசிர் கான் தோ ஆத்மி.
मेरा दो सौ हुआ ना चार लोगों का।
ஆளுக்கு ஐம்பது ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு இந்த தீரத்கர் வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்துட்டேன். உள்ள இது வந்து படிக்கட்டுங்க, இறங்கி ஏறணும். நூற்றி ஐம்பது படிக்கட்டா. இங்கேருந்து வாட்டர் ஃபால்ஸுடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும். சரி, ஃபஸ்ட்டு கிளிம்ஸ் பாருங்கள் இந்த வாட்டர் ஃபால்ஸுடைய என்ன அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. காட்டுக்கு நடுவில் இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிறது அருமையாக. இந்த மாதிரி படிக்கட்டில் இறங்கி போனதுக்கு.
अरे हाय करो ना गाइस।
ஹாய் கரோ.
हाँ भैया,
ம் okay okay. Tirathgarh okay okay okay. இங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து லாகிங் பார்க்குறவங்கள பார்த்தாக்கா சந்தோஷம் அடைஞ்சிடுறாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ் போகிற வழியில் பாருங்கள், கிட்ட வந்துட்டோம் வாட்டர் ஃபால்ஸ்க்கு. இப்போ வந்து வாட்டர் ஃபால்ஸு தான் தீரத்கர். அருமையாக இருக்குது வாட்டர் ஃபால்ஸுடைய பாருங்கள் எப்படி வருது மேலே அந்த தண்ணி லெஃப்டில் காட்டுறேன். சித்திரக்கூட்டில் பார்த்தது நாம கீழே தண்ணி போயிடுச்சு, மேலே இருந்து வருது பாருங்க. இது பேர் தான் Tirathgarh. Tirathgarh waterfall.
இப்போ இந்த வாட்டர் ஃபால்ஸ் பாருங்க. இப்போ போயிட்டு
नहीं दिखा।
வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டு வந்துட்டேன். நூற்றி ஐம்பது படிக்கட்டு கீழே இறங்கி மேலே ஒரு நூற்றி ஐம்பது படிக்கட்டு ஏறி வந்துருக்கிறேன். ஆனால் நல்லா அருமையாக இருந்துச்சு, ஒர்த்து. இப்போ இங்கேருந்து நாம பேம்பு ராஃப்டிங், ரிவர் ராஃப்டிங்க்கு போகிறோம். இங்கே கடைங்கள்லாம் இது மாதிரி இருக்குது வெளியே. எல்லாம் ஒரு டூரிஸ்ட் வைப்ஸ் இருக்குது இங்கே. இப்போ அந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்து வந்த பிறகு டீ குடிக்கலான்னு அந்த டீ கடைக்கு வந்தேன். இதுதான் டீ கடை, நல்லா இருக்குது டீ. இங்கேருந்து அந்த ரிவர் ராஃப்டிங்க்கு போகிறோம், பாம்பு ராஃப்டிங். ஆறில் வந்து நம்ம உக்காந்து இந்த ரிவர் ராஃப்டிங்க்கு போகிறேன். அங்கே போயிட்டு ரிவர் ராஃப்டிங் முடிச்சிட்ட பிறகு வேறு இடம் எங்கே போகிறதுன்னு நான் முடிவு பண்ணுறேன். Rafting point. இப்போ அந்த ரிவர் பேம்பு ராஃப்டிங்க்கு நாங்கள் போயின்னு இருக்கிறேன். இந்த வழியை, இந்த நதி, அந்த ஆறுக்கு போகிற வழி இது. எல்லாமே வந்து நேச்சுரலான இடம் இதெல்லாம். kanger Valley National park இது. இது மாதிரி இருக்குது வழி. தண்ணி பாருங்கள் நடுவில். இப்போ வந்து இந்த மழை காலத்தில் ரிவர் ராஃப்டிங் வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது. இன்னொரு தடவை பார்க்கலாம். Kanger Valley National Park entrance. Hi, Kanger Valley போகிற வழியில் இருக்கிற தாபா ஹோட்டலுங்க, டீ கடைங்கெல்லாம் இதான் வந்து ஜக்தால்பூர் சிட்டி. இப்போது தல்பத் சாகர்னு ஒரு குளத்துக்கு போகிறோம். அங்கே சோப்பாட்டி வாக்கிங்கு நல்லாயிருக்கும். அந்த லேக் போய் பார்க்கலாம். இப்போ வந்து நான் அந்த Tirathgarh waterfall பார்த்துட்டு வந்துட்டேன். காங்கேர் வேலிலேருந்து திருப்பம் ஜக்தால்பூர் வந்துக்கிறேன். இங்கேருந்து காங்கேர் ராய்ப்பூர் போகிற வழியில் காங்கேர் ஒரு இடத்துல போ போக போகிறோம். இப்போ போகிற இடத்துல தல்பத் சாகர்னு சொல்லிட்டு ஜக்தால்பூர் ஃபேமஸ் லேக் வந்துருக்கிறேன். வாங்க உள்ளே போகலாம். போயிட்டு அந்த சோப்பாத்தி பார்க்கலாம். இதுதான் என்ட்ரன்ஸு.
இந்த லேக் வந்து பொத்தாமலை குளம். இது இது மாதிரி இருக்குது. இந்த சௌபாட்டி நடந்து போகிறது, வாக்கிங்கு, ஒரு சின்ன கார்டன் பார்க் மாதிரி இது. லேக்லேயே நல்லா இருக்குது. இப்போ மழை நேரத்தில் இது மாதிரி இருக்குது. மொ- மொத்தமே மூடி, யாரும் டூரிஸ்ட்டுங்க இல்லை இப்போ மழை காரணத்தினால. பாருங்கள், இந்த லேக்கு தான். இப்போ இந்த தல்பத் சாகர் லேக்கு முன்னாலேயே மோமோஸ் சாப்பிட்றதுக்காக வந்தேன். இப்போது இந்த மோமோஸ் கடை இது. இது பாருங்கள், முன்னால் இந்த மோமோஸ் கடையில் தான் வந்து மோமோஸ் சாப்பிட்றதுக்காக வந்தேன். ஃப்ரைட் மோமோஸ். இங்கேருந்து நான் மோமோஸ் வாங்கின்னு வந்துட்டேன். மழையில் அங்கே நிற்கிறதுக்கு இடம் இல்லை. இந்த காரில் உட்காந்து மோமோஸ் சாப்பிட்லான்னு. ஃப்ரைட் மோமோஸ் இது. இந்த மழைக்கு மோமோஸ் வந்து அருமையாக இருக்குது கெச்சப்போட. ஜக்தால்பூரில் நார்த் ஈஸ்ட் இந்தியாவுடைய மோமோஸ் இவ்வளோ அருமையாக செய்வான்னு நான் எதிர்பார்க்கல. அருமையாக இருக்குது. முன்னால் லேக்கு, மழை, இந்த சீசனில் இந்த கிளைமேட்டுக்கு மோமோஸ் சாப்பிட்றதுல தனி சுகம். இங்கேருந்து நாம் இன்னும் ஒரு நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேறு போகணும். இதை சாப்பிட்டுங்கன்னு கிளம்ப வேண்டியது தான். ஹோட்டல் சாய் பேலஸ், இங்கே தான் ராத்திரி நான் தங்கினேன். रात को मैं यहाँ पर होटल साई पैलेस में रुका हूँ.
இப்போ வந்து ஜக்தால்பூர்லேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் கொண்டாகவுன்னு ஒரு ஊரில் தங்கியிருக்கிறேன், ஸ்ரீ சாய் பேலஸ் ஹோட்டலில். அந்த ஹோட்டலுக்கு கீழேயே வந்து இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. இந்த சிக்கன் கறியும் இங்கே வந்து ஃபேமஸ் வந்து தால் தடக்கா. இது தால் தடக்கானா பருப்பு ஃப்ரை பண்ணி அதில் மிளகா கொஞ்சம் அதிகமாக போட்டு தடக்கா கொடுக்குறது. இது நல்லா இருக்குது டேஸ்ட்டு. சிக்கனும் நல்லா இருக்குது. நாளைக்கு நம்ம இங்கேருந்து கிளம்பி ராய்ப்பூர் போகிறோம். நடுவில் வர டூரிஸ்ட் பிளேஸ்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ சாப்பிட்டு வந்துட்டேன் அங்கேருந்து, நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து ஹோட்டலுக்கு போகிறேன். இந்த இதுக்கு மேலே தான் வந்து சாய் பேலஸ்ன்னு சொல்லிட்டு ரெசிடென்சி லாட்ஜ் இருக்கிறது.